அதில் அவரே பேசுகிறார்ல யோவான் நற்செய்தியில், நீதி உள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன். நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிமைப்படுத்துவேன். நீங்கள் ஒரு வேலை எனக்கு கொடுத்துருக்கீங்க, நான் அந்த வேலை செய்வேன், அந்த வேலை நான் மட்டும் நான் செஞ்சுட்டேன்னு வைங்க, மக்கள் எல்லாம் உங்களை வந்து புகழ ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. அனுப்புனதே அல்லாஹ் அந்த வேலையை கொடுத்து தான். அந்த வேலை செஞ்சால் தான் அல்லாஹ் புகழப்படுவான், இல்லைன்னா அல்லாஹ் புகழப்படுறது இந்த உலகத்தில் நடக்காது அப்படிங்கிறது தான் இங்கே ஈசா நபி சொல்கிறாங்க. இது வந்து மத்தேயுல 17ஆவது அதிகாரத்தில் 25லயும் இருக்குது. இது 3வது வசனத்தில் அப்போ நான் சொன்னது இதே தானே குரான் பேசுது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இறங்கின வசனம், போர்த்தி கொண்டு படுத்திருப்பவரே, 74வது அதிகாரத்தில் 1வது வசனம், யா யுஹல் முத்தசிர், எழுந்து எச்சரிக்கை செய்வீராக, எந்திரிச்சு போய் எச்சரிக்கை பண்ணுங்க. மேலும் உம் இறைவனின் மேன்மையை பிரகடனப்படுத்துவீராக. உன்னுடைய இறைவன் எவ்வளவு மேலானவன் என்பதை இந்த உலகத்திற்கு அறிவிப்பீராக. ரெண்டு பேரும் ஒரே வேலையை தானே செய்கிறாங்க, சொல்கிறாங்க பார்த்தியா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஈசா நபிக்கும் ஒரே மிஷன் தான் தரப்பட்டிருக்கு. அல்லாஹ் புகழ வைக்கணும். எப்படி புகழ வைக்கிறது? நீதியை கொண்டு, அல்லாஹ் இறக்கிய நீதியான ஒரு நிர்வாகத்தை கொண்டு புகழ வைப்பது. மேலும் உங்களுக்கு முன்னர் தாமும் வழிகெட்டு பலரையும் வழிகெடுத்து மேலும் நேரிய வழியிலிருந்து தடம் புரண்டு போன மக்களுடைய விருப்பங்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உங்களுக்கு முன்னர் தாமும் வழிகெட்டு பலரையும் வழிகெடுத்து மேலும் நேரான வழியிலிருந்து தடம் புரண்டு போன மக்களுடைய விருப்பங்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இது யாரை பற்றி சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த யூத, அதாவது இந்த பனி இஸ்ராயலுடைய இந்த உலமாக்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இந்த கிறிஸ்தவர்களும் அப்படி தான் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து அவரை ரசூல்லாவை பார்த்து பேசி உண்மைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவரை நிராகரிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் தான் இவர் அப்படிங்கிறது திட்டவட்டமான செய்தி. இது வந்து குரானில் வந்து ஏகப்பட்ட இடங்கள், அதாவது பைபிளில் வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல அவர் தன்னைத்தானே சொல்கிறார்.